இது புதுக்கோட்டையில் உள்ள நர்சரி, பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. வணக்கம். நான் எப்போல்லாம் தனியாக புதுக்கோட்டைக்கு போகிறேனோ அப்போல்லாம் இந்த நர்சரிக்கு போகாமல் வரமாட்டேன். ஒன்று ரெண்டு செடிகளாவது எப்போதுமே வாங்கிட்டு வருவேன். இது ஒரு வகையான வல்லாரை. நிறைய அழகு செடிகள்லாம் இருக்கும் இங்கே. கொஞ்சம் தேடி பார்த்தோன்னா நமக்கு என்ன செடி வேணுமோ அதை வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு வச்சுருப்பாங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். நெருக்க நெருக்கமாக தான் இருக்கும். ஆனால் எல்லா பூச்செடிங்களுமே இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு செடிகள் எடுக்கும்போது அதே ரேட்டு தான் போடுவாங்க. நம்ம நிறையா செடிகள் ஒரு அஞ்சாறு செடிகள்லாம் எடுத்தோன்னா கொஞ்சம் விலை கம்மி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி ஒரு அஞ்சாறு செடிகள் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணாங்க. எல்லா அலங்கார செடிகளும் இருக்கும். நம்ம வீட்டுக்குன்னு ஹெர்பல்ஸ்ன்னு பார்த்தா கூட இருக்கும். ஒரு சுண்டக்காய் செடி, கத்திரிக்காய் செடி கூட வச்சுருப்பாங்க. நமக்கு எது நமக்கு தேவையோ அதை வாங்கிட்டு வரலாம். கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கும். புதுக்கோட்டையில் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்கும் இந்த நர்சரி. போகிறவங்க வரவங்களாம் கட்டாயமாக வந்து ஒரு நிமிஷமாவது நின்று அந்த நர்சரியில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் போவாங்க. ஒரு தாத்தா தான் இருப்பார். துளசிலே துளசியில் நிறையா வெரைட்டிஸ் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இதில் மூணு வெரைட்டி இருந்ததுன்னு நினைக்கிறேன் அன்றைக்கி பார்க்கும்போது. நான் துளசியில் ஒரு செடி கூட எடுக்கலை. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே ஒரு நாலு வெரைட்டி நான் வச்சுருக்கேன். எல்லா அழகு செடியும் இருந்தது. இது ஒரு விதமான ஆலிவேரா திஷ்டி கட்டுரை தான். இது இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. இது மாதிரி குட்டி பாட்டில் உள்ள செடியெல்லாம் ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சிலெல்லாம் சொல்லுவாங்க நமக்கு. ஆனால் எல்லா செடியும் இருக்கும். இந்த செடி கூட அன்றைக்கி பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் எடுத்துகிட்டு வரல. இதுவும் ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. சில நேரத்தில் சில செடிங்களை அங்கேயே பார்த்துட்டு அப்படியே வந்துடுவேன். இதான் நான் எடுத்த செடிங்கள். இதெல்லாம் நான் ஏன் எடுத்தேன், இதோட ரேட் என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்கள் ஊரில் கிடச்சதுனாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆறு ஏழு செடிங்கள்கிட்ட வாங்கினேன்னா இவ்வளோ செடி எடுத்ததுக்கப்புறமும் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன், அந்த செடிகளை நம்ம ஏதாவது விட்டுட்டு வந்துட்டோமான்னு. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமும் திருப்பி அந்த நர்சரிக்கு போனால் நல்லாயிருக்குமே திருப்பி அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. இது வந்து மிளகு கீரைன்னு சொல்லுவாங்க. அதாவது இதை வந்து எலிகள் வந்து இது ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருந்தது. தொட்டியில் வந்து அந்த அந்த தொட்டியில் எலிகள் வந்து நோண்டியே போடலை. அதனால் திருப்பியும் வாங்கினேன். மின்ட்டு துளசி தான் அது. இது வந்து அறுபதாம் பச்சை. இந்த செடி வந்து பயங்கரமான ஒரு நெடியாக இருக்கும் இதனோட வாசனை. இது இருந்தாலும் எலி வராது அப்படின்னு நினச்சி தான் அது வாங்கிட்டு வர்றேன். செடிகளுக்கு நடுவில் நடுவில் வச்சுட்டா இது நாய் ஈ தொல்லையெல்லாம் இருக்காது. அந்த செடி இருந்தால் பூச்சிகள் கூட கொஞ்சம் கம்மியாகுமா. பூச்சி வெரைட்டியாக கூட பயன்படுத்திக்கலான்னு தான் வாங்கினேன். தலைக்கு கூட தேய்ச்சி குடிக்கலான்னு அந்த தாத்தா சொன்னார். பார்க்கலாம் வளர்ந்ததுக்கப்புறம் இது எப்படி வருதுன்னு. அப்புறம் பூனை மீசை, பூனை மீசையெல்லாம் பித்தக்கல் கரைக்குதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து பித்தக்கல் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் எந்த மருந்தும் சாப்பிடாமே கரைஞ்சி போச்சு. முக்கியமாக பித்தக்கல் கரையணுன்னா நம்ம பால் சம்மந்தமான உணவுகளை முற்றிலுமே தவிர்த்திடணும். நான் அக்குபஞ்சர் சிகிச்சையும் எடுத்துக்கிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணாமலே எனக்கு வந்து அந்த பித்தக்கல் கரைஞ்சி போச்சு. பூனமி செட்டி எடுத்துக்கணுன்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக அந்த கல் கரையணுன்னா பால் உணவுகளை முற்றிலுமே தவிர்த்துடுங்க. அது நிச்சயமாக கரைஞ்சி போயிடும். இது என்னுடைய அனுபவமான ஒரு அனுபவம் தான் அது. இது வந்து ஏலக்காய் செடின்னு சொன்னார் தாத்தா. ஆனால் வந்து இது ஏலக்காய் செடி மாதிரியே இல்லை, பார்க்குறதுக்கு மஞ்சள் செடி மாதிரி இருக்குதுன்னே தங்கச்சி சொன்னா. ஆமாம், ஏலக்காய் செடியோட இலைகள் வந்து நீட்ட நீட்டமாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஐம்பது ரூபா. மற்ற ரெண்டு செடிகளும் முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். பார்க்குறதுக்கு இது ஒரு வகையான மணி பிளான்ட். இது இதில் டிசைனே போடலை. இதுவும் முப்பது ரூபா தான். ஏற்கனவே என்கிட்ட டிசைன் போட்ட மணி பிளான்ட்டு தான் இருக்குது. சரி, எப்போதுமே பெரிய தொட்டியில் தான் வச்சுருப்பாங்க, டூ ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம வாங்கிக்கலாம், முப்பது ரூபா தானேன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். டிசைன் போடலை. இந்த இந்த இலையோட கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டேன். இது ஒரு வகையான அழகு பூச்செடி தான். இதில் குட்டியாக மாதுளம்பழம் மாதிரி ஒரு பூக்கள் இருக்கும். இதுவும் முப்பது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து நான் இது மட்டுமே எடுத்திருந்தேன்னா எனக்கு வந்து நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேட் போடுவார் அந்த தாத்தா. நான் ஒரு ஆறு செடிங்கள்கிட்ட எடுத்தனால எனக்கு இதையும் முப்பது ரூபான்னு தான் ரேட் போட்டார். பூனமீசையெல்லாம் மற்ற ஊர்லலாம் விலை அதிகம்னு கேள்விப்பட்டேன். இது வந்து ஒரு இதுவும் ஒரு அ அலங்கார செடி தான். ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி வளர்த்துக்கலாமா. இதுவும் முப்பது ரூபா தான் ரேட் போட்டாங்க. முன்னாடி நான் போனப்போ இது நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. நான் இத்தனை செடி எடுத்தனால இதையும் முப்பது ரூபா தான் ரேட் போட்டாங்க. அப்புறம் சிகப்பு புளிச்சக்கீரை, இதுவும் முப்பது ரூபா தான். இதில் பூக்களோடு இருந்தது. இதே இதை மட்டும் வாங்கியிருந்தேன்னா இது ஐம்பது ரூபான்னு சொல்லியிருப்பாங்க. இது விதைகள் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் இதை வாங்கியிருக்கேன். அடுத்த வருஷத்துக்கு இதில் விதைக்கிறதுக்கு நிறைய விதைகள் கிடைக்கும். அதனாலே தான் அதை வாங்கினேன். நன்றி. நீங்களும் அங்கிட்டு போனீங்கன்னா வாங்கிக்கிங்க, புதுக்கோட்டை பக்கம் போனால். நன்றி.